ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
என் தாய் வழி சகோதரரான ஒருவர் சிறிது காலம் ரிக்வேதம் அத்தியாயனம் செய்தபின் ஆச்சாரிய சுவாமிகளின் முகாமில் சேர்ந்திருந்தார். அவரை பீடாதிபதியாக ஆக்கி இருப்பதாக செய்தி வந்தது. என் தாயாரின் ஒரே சகோதரி விதவை, திக்கற்றவள். அவளுடைய ஒரே மகன் அவர். முகாமில் அவளை தேற்றுவதற்கு ஒரு ஆத்மாவும் கிடையாது. அந்த சமயம் என் தந்தை திண்டிவனம் தாலுக்காவில் பள்ளிக்கூட சூப்பர்வைசராக இருந்து வந்தார். திண்டிவனத்திலிருந்து 60 மைல் தூரத்திலிருந்த கலவைக்கு தமது மாட்டு வண்டியில் குடும்பத்தோடு செல்வதென்று அவர் திட்டமிட்டிருந்தார். ஆனால் திருச்சிராப்பள்ளியில் ஒரு கல்வி மாநாடு இருந்ததால் அத்திட்டத்தை அவர் கைவிட வேண்டியதாயிற்று. மகன் சந்நியாச ஆசிரமத்தை தேர்ந்தெடுத்து விட்டதை குறித்து தன் சகோதரியை தேற்றும் பொருட்டு என் அம்மாவும் என்னையும் மற்ற குழந்தைகளையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள். ரயிலில் காஞ்சிபுரம் சென்று அங்குள்ள சங்கராச்சாரியார் மடத்தில் தங்கினோம். குமார கோஷ்டி தீர்த்தத்தில் என் அன்றாட கடன்களை முடித்து கொண்டேன். ஆச்சாரியா பரமகுரு சித்தி அடைந்த 10ஆம் நாளன்று மகாபூஜை நடத்துவதற்காக சாமான்கள் வாங்க வேண்டி கலவையிலிருந்து சிலர் மடத்து வண்டியில் வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவர் பரம்பரையாக வந்த மடத்து மேஸ்திரி என்னை கூட வருமாறு அழைத்தார். எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த மற்றவர்கள் தனியே பின்னால் வர ஒரு வண்டி அமர்த்தப்பட்டது. பிரயாணத்தின் போது அந்த மேஸ்திரி நான் திரும்ப வீட்டுக்கு போக இயலாமல் போகக்கூடும் என்று, என் எஞ்சிய வாழ்க்கை மடத்திலேயே கழிய வேண்டியிருக்கலாம் என்று ஜாடையாக குறிப்பிட்டார். என் ஒன்றுவிட்ட சகோதரர் மடாதிபதியாகிவிட்டதால் நான் அவருடன் வசிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் போலிருக்கிறது என்று முதலில் எண்ணினேன். அப்போது எனக்கு வயது 13 தான். எனவே மடத்தில் அவருக்கு என்ன விதத்தில் உதவியாக இருக்கப் போகிறோம் என்று நினைத்து கொண்டேன். ஆனால் வண்டி ஓட ஓட மேஸ்திரி பக்குவமாக விஷயத்தை விளக்கினார். பூர்வாசிரமத்தில் என் ஒன்றுவிட்ட சகோதரராக இருந்த ஆச்சாரிய சுவாமிகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு ஜன்னி கண்டுவிட்டதாம். அதனால்தான் என்னை சீக்கிரமாய் கலவைக்கு அழைத்து செல்வதற்காக குடும்பத்திலிருந்து என்னை பிரித்து தனியே கூட்டி செல்கின்றார்களாம். என்னை அழைத்து வருவதற்காக திண்டிவனத்துக்கே அவர் போக இருந்ததாகவும் அதற்குள் காஞ்சிபுரத்திலேயே என்னை சந்தித்து விட்டதாகவும் சொன்னார்.
இந்த எதிர்பாராத திருப்பங்களினால் நான் அதிர்ந்து போய்விட்டேன். அதிர்ச்சி காரணமாக வண்டிக்குள்ளேயே மண்டியிட்ட நிலையில் பிரயாணம் முழுக்க ராமா ராமா என்று ஜபிக்கத் தொடங்கினேன். அது ஒன்றுதான் எனக்கு தெரிந்த பிரார்த்தனை. என் அம்மாவும் மற்ற குழந்தைகளும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சேர்ந்தார்கள். பாவம் என் அம்மா, சகோதரியை தேற்றுவிப்பதற்காக புறப்பட்டு வந்தவள் தன்னையே பிறர் தேற்ற வேண்டிய நிலைக்கு ஆளாகியிருந்தாள். நானாக துறவு பூண்டு சந்நியாச ஆடை அணியவில்லை. கொஞ்ச காலத்துக்கேனும் ஒரு குருவின் கீழ் பயிலும் பாக்கியமும் எனக்கு கிட்டியதில்லை. சந்நியாசம் ஏற்ற முதல் நாளே ஒரு மாபெரும் சமஸ்தானத்தின் வசதிகளும் பொறுப்புகளும் என்னை சூழ்ந்து கொண்டு விட்டன. நான் சந்நியாச ஆசிரமம் ஏற்றபோது தும்மலூர் ராமகிருஷ்ண ஐயாவும் அடைப்பாளையம் பசுபதி ஐயரும் கலவையில் இருந்தார்கள். இருவரும் தென்னார்காடு ஜில்லா கோர்ட்டில் பணியாற்றி வந்தார்கள். என் குருவின் குருவுக்கு அத்தியந்த சீடர்களாக விளங்கியவர்கள் இவர்கள். என் இளமை வாழ்வை உருவாக்குவது உதவுவதென்று இருவரும் உறுதியாக இருந்தார்கள் என்று பிற்பாடு தெளிவாய் தெரிந்தது. பசுபதி அடிக்கடி என்னை தனியே சந்திப்பார். இடைக்காலத்தில் என்னிடம் என்னென்ன பலவீனத்தை கவனித்தாரோ அதையெல்லாம் சுட்டிக்காட்டுவார். அவைகளை வெல்வதற்கு தாம் கூறும் யோசனைகளை கேட்கும்படி மன்றாடுவார். சில சமயம் அவர் என்னிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கும். அப்போது சந்நியாச ஆசிரமத்தில் இருக்கும் என்னிடம் தாம் செய்யும் அபராதங்களுக்கு பிற்பாடு பிராயச்சித்தம் செய்து விடுவதாக கூறுவார். வாழ்க்கை எனக்கு கற்பித்திருந்தது இதுதான். மற்றவர்களுக்காக மட்டுமே வாழ்வதற்காக இறைவன் சில பேர்களை படைக்கிறான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.